Hello friends, welcome to Android College. தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். திருப்பூர்லேருந்து நான் உங்கள் விக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் வந்துக்கிறேன். என்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் ஆடியோ to video. ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்ளிகேஷனில் அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் நிறையா வீடியோஸ் இருக்கலாம். அந்த வீடியோஸ்க்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேக்ரவுண்டில் எந்த ஒரு ஆடியோ வேணாலும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுனா, ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் உங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போனோன்னே add MP three to video அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதை சர்ச் பண்ணுறீங்க. சர்ச் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. இன்ஸ்டால் பண்ணி இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்தோடனே அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு ஸ்டார்ட் லிஸ்ட்னு கேட்கும். நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஸ்டார்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணோடனே உங்கள் மொபைல் அதை அதை கிளிக் பண்ணோடனே உங்கள் மொபைலில் இருக்கிற அனைத்து வீடியோக்களில் வந்துடும். வீடியோக்கள் வந்தோடனே உங்களுக்கு எந்த வீடியோ கூட எந்த எந்த வீடியோ கூட நீங்கள் செட் பண்ணணுமோ அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. ஷாம்பிளுக்காக நான் ஒரு வீடியோ செலக்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? நான் வந்து இந்த வீடியோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த செல செலக்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா கீழே மிக்ஸ் ஆடியோ அப்படின்னு கேட்கும். அந்த மிக்ஸ் ஆடியோங்கிறத வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணோடனே உங்கள் மொபைலில் இருக்கிற அனைத்து எம்பி த்ரீ சாங்ஸில் அது வந்துடும். நீங்கள் அந்த வீடியோ கூட எந்த எம்பி த்ரீ சாங்ஸ் ஆட் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் ஷாம்பிளுக்காக ஒரு ஒரு வந்து ஆடியோ வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணோடனே இப்படி mixing audio in video please wait அப்படின்னு உங்களுக்கு காட்டும். அப்படி காட்டும் பொழுது இது வந்து வீடியோ லென்த்தாக போதாலும் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னா இது வந்து லோடிங் ஆகிறதுக்கு வந்து எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு forty five minute sorry forty five seconds ஆகும். அதனால் நான் வீடியோ லென்த்தாக போகிறதுனால உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே ஷாம்பிளுக்காக நான் ஒரு வீடியோ வச்சுருக்கிறேன் பாருங்கள். அப்படி செலக்ட் பண்ணோடனே உங்கள் வீடியோ சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். சக்ஸஸ்ஃபுல் வந்தோடனே உங்கள் கேலரிக்குள்ளே போய் கேலரிக்குள்ளே போய் நீங்கள் வந்து கேலரிக்குள்ளே போனோடனே இப்போ நான் ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்ச வீடியோ பார்த்துக்கோங்க.
மயங்குற குலுங்குற ஒரு ஆசை நெஞ்சு.
இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் கரெக்டாக செட்டில் ஆயிரும். சரிங்களா? இங்கே செட் ஆன உடனே நீங்கள் வந்து அந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் பற்றி மீண்டும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் ஃபேஸ்புக்கில் போய் ஆண்ட்ராய்டு காலேஜ் குரூப்பில் பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோவுக்கு மேலே நசீர் ரியாஸ் சாரி நசீர் மும்தாஸ் அப்படிங்கிற கான்டாக்ட் நம்பர் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீண்டும் ஒரு அருமையான அப்ளிகேஷனோட சந்திக்க காத்திருக்கிறேன். நான் உங்கள் Tiruppur Vicky. Okay friends, bye, tata, bye.